வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. நாம் அந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, எட்டி பழம், எட்டி பழத்திலிருந்து விதையை எடுத்து அந்த விதையை எப்படி மையாக்குதல் முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எட்டி மை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எட்டி மை வந்து பெரும்பாலும் வந்து பேய் பிசாசு அந்த விஷயங்களில் வந்து ரொம்ப உள்ளாக்கி அதில் ஏற்படக்கூடிய இடையூறு, அந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறை நீக்கிறதுக்காக அந்த எட்டி மையை உச்சந்தலையிலையோ இல்லை நெற்றி பகுதியிலையோ வைக்கிறதுனால, அதாவது பல நாள் உள்ள பேய் பிசாசாக இருக்கலாம், நீண்ட நாள் அவங்களுக்கு இடையூறு கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட பட்சத்தில் அதை நீக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த எட்டி மையங்கிறது பயன்படுத்தப்படுகிறது. மற்றபடி எதிரியால் ரொம்ப இடையூறில் இருக்கிறாங்க, பிரச்சனையில் இருக்காங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த எட்டி மையை யூஸ் பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு எந்த ஒரு எதிரியோட மறைமுகமான தாக்குதல், அதாவது ஏவல் பில்லி சூன்யத்தினால செய்யக்கூடிய பிரச்சனைல அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது. இப்போ நம்ம வந்து எட்டி பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் இந்த எட்டி மரத்தினுடைய பழம். இதிலிருந்து பிரித்து எடுக்கக்கூடிய விதை இதான் அந்த விதை, இதான் எட்டி விதை. இந்த எட்டி விதையை வந்து நல்லா தண்ணீரில் வச்சு அலசி காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா உலர்ந்த நிழல், அதாவது நல்லா வெயில்லையும் வைக்கக்கூடாது, உலர்ந்த நிழலில் காய வச்சு, காய வச்ச பிறகு வந்து பானையில் போட்டு தான் இந்த எட்டி விதையை நன்றாக கருக்க வேண்டும். கருக்கி அந்த விதையை எடுத்து, கருக்கிய கருகளை எடுத்து ஒரு அரை கல்லில் போட்டு நன் நல்லா அரைச்சி எடுத்துடணும். அரைச்சி எடுத்த பிறகு பசு காரம்பசுடைய நெய் சேர்த்து நல்ல முறையில் மை போல் அரைச்சிடணும். அரைச்சி எடுத்த பிறகு அதில் வந்து கோஷ்டம், அதிமதுரம், புனுகு, ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்களை சேர்த்து காளிக்குரிய மந்திரம் அதனை வந்து நூற்றி எட்டு ஒரு விகிதம் ஜெபித்தால் போதுமானது. இது வந்து எட்டி மைங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மை. இந்த எட்டி மையை பயன்படுத்தி பாருங்கள், நூறு சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். இது அதிசக்தி வாய்ந்த பிரயோக முறை, பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.